ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்களுடைய S Kumar Andaman channel. நமஸ்கார் தோஸ்தோ, ये आपका S Kumar Andaman channel. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, சிம்பிளான ஒரு சமையல்.
सिंपल से बनाने जा, जा रहे हैं।
எப்படின்னா இறால் தொக்கு எப்படி செய்யறது நான் காட்ட போகிறேன்.
क्या
से झींगा, हम लोग झींगा का ग्रेवी बनाने वाले हैं। कैसा बनाता करके हम दिखाता, ये हम लोग स्टाइल में, आप लोग भी देखिए कैसा है, फिर इसी तरह बना के देखिए अच्छा है कि नहीं है, आप लोग कमेंट करके बताना, ठीक है। चलिए अभी வாங்க எப்படி செய்யறது அப்படின்னு நான் எல்லாத்துக்கும் காட்ட போகிறேன். வாங்க வீடியோ போகிறோம்.
அதுக்கு என்னென்ன தேவை நான் காட்ட போகிறேன்.
चलिए सर वीडियो के अंदर जाते मैं दिखाने जा रहा हूँ, देखिए।
उसके लिए क्या क्या ज़रूरत है।
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பட்டை சீரகம் சோம்பு இது கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும். पहले देखिए पत्ती सी जीरा और सोम लेके रखिए और इलायची लौंग सब लेके रखिए। இது மெயினானது फ्राई करने के लिए। उसका बाद बारीक कटा हुआ प्याज और टमाटर, हरा मिर्च और करिए पत्ती। பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம் ரெண்டு மூணு வெங்காயம் வெட்டிக்கோங்க. ஒரு தக்காளி, அதிக தக்காளி வேணாம், கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. பச்சை மிளகா, நம்ம கருவேப்பிலை. இந்த ஐட்டம் நீங்கள் பார்த்துட்டீங்க. இது தேவையோட और ஆலு உருளைக்கிழங்கு உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். आप लोग मांगता तो ऐड करिए, नहीं तो स्किप कर लीजिए। और ये है பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம தக்காளி தக்காளி வெங்காயம் அரைச்சி வச்சிருக்கேன் பேஸ்ட்। टमाटर और प्याज को पीस के रखा, ये भी मैंने। इसका बाद मसाला, இதில் வந்து என்னென்னா மிளகா பொடி, மல்லித்தூள், மஞ்சத்தூள், சீரக சோம்பு பொடி எல்லாம் மிக்ஸாக இருக்குது. इसमें देखने से मिर्ची पाउडर और धनिया पाउडर, जीरा सोम का पाउडर भी है, हल्दी भी है, डाल के मिक्स करके रखा है। இறால் இறால் நல்லா சுத்தம் பண்ணி வச்சிருக்கேன்। अच्छे से इसको सफाई करके रखना है, दो तीन बार सफाई करिए क्योंकि मिट्टी रहता है, सफाई करके रखना। இதை நல்லா சுத்தம் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கேன். அது இல்லாமல் இதுக்கு நமக்கு மெயினானது இஞ்சி பூண்டு பேஸ்ட், अदरक लहसुन का पेस्ट भी मांगता है, இதையும் எடுத்து வச்சுக்கோங்க. இதோட கொஞ்சம் தயிர் வேணும், थोड़ा दही भी रख लीजिए ये बनाने के लिए। பார்க்க போறீங்க எப்படி செய்ய முறை, எப்படி செய்ய போறேன்னு நான் காட்டுறேன் பாருங்க. अभी देखिए हम कैसा बनाने जा रहा है वो भी वीडियो में देखिए। चलिए स्टार्ट करते, வாங்க போவோம் வீடியோக்குள்ள. கடாய் சூடாயிருச்சு, எண்ணெய் சூடாயிருச்சு। देखिए तेल गर्म हो गया। पहले हम लोग जो ये मसाला है इसको डाल देते। அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் வெட்டி வச்சிருக்கோம் பாருங்க, இந்த வெங்காயத்தை ஃபர்ஸ்ட் போடணும். பியாஜ் को पहले डालिए। வெங்காயத்தை வந்து நல்லா வந்து வதங்க விடுங்க, கொஞ்சம் ப்ரௌனிஷ்ல வர்ற மாதிரி வதங்க விடுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். प्याज को अच्छे से थोड़ा ब्राउनिश होने तक थोड़ा पकाना चाहिए, अच्छे से फ्राई करना चाहिए, क्योंकि तब तो ग्रेवी टेस्ट रहेगा। ஏன்னா நல்லா வதங்குச்சுன்னா அந்த டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து கொஞ்சம் வதங்கிருச்சு, பாதி வெந்துருச்சு. அதுக்குள்ளே நம்ம பச்சை மிளகா போடுவோம். इसमें थोड़ा हरी मिर्च भी मिली मिक्स कर देते इसमें, बस थोड़ा इसको मिला लीजिए। இதை கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு இதோட கறியப்பத்தி இதை நல்லா வதங்கட்டும்.
இருக்கிற தக்காளியும் போட்டுருவோம். टमाटर भी डाल दीजिए इसमें, क्योंकि टमाटर थोड़ा पकने के लिए टाइम लगा, இது கொஞ்சம் வதங்கிறதுக்கு லேட் ஆகும், அதனால கொஞ்சம் ஜல்தி. அடுத்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதே இதில் போடுங்க தேவையான அளவு. अदरक और लहसुन का पेस्ट भी डालना। इसको कच्चा स्मेल जाने तक पकाइए। பச்சை வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்குங்க இதையும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி இஞ்சி வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்க. टमाटर और प्याज को जो पीसा ये भी डाल के इसमें कच्चा स्मेल जाने तक भूनना। இது எப்படின்னா பச்சை வாடை போகிற வரைக்கும் இதையும் நம்ம வதக்கணும். அடுத்து தயிர் இதில் ஆட் பண்ணுங்க. दही यही टाइम में ऐड कर लीजिए, थोड़ा दो चम्मच ऐड करिए अच्छा से। हम थोड़ा काट लिया करके थोड़ा एक्स्ट्रा डाल देता। இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அதோட இந்த நேரத்தில் நம்ம கிழங்கு இதில் ஆட் பண்ணிக்குவோம். ये टाइम में आलू को इसमें मिक्स कर सकते हैं। जो आलू मांगता है ऐड करिए, नहीं तो स्किप कर लीजिए। கிழங்கு வேணும்னா இந்த இடத்துல யூஸ் பண்ணுங்க, இல்லைன்னா வேணாம்னா விட்டுருங்க. ஏன்னா கிழங்கு வேகிறதுக்காக நம்ம இப்போ போட்டாகணும். பார்த்தீங்கன்னா அந்த கிழங்கு வேக போட்டிருக்கோம். ஆலு கொஞ்சம் பக்னி दिया ना पक गया, आधा पक गया होगा, देखते चलिए வாங்க பார்ப்போம். ஆவ் சுடுது. ஆ ஏத்தீங்களா எண்ணெய் பிரிஞ்சு வெளியில் வந்துருச்சு பாருங்க. देखिए तेल देखिए ऊपर उठ के आ गया बाहर। अभी इसमें मसाला ऐड कर लेंगे। பார்த்தீங்கன்னா இந்த மிளகாப்பொடி, மல்லித்தூள், ம மஞ்சத்தூள், சீரகம் சோம்பு பவுடர் இருந்துச்சுல அது போடுறோம். देखिए ये जो मसाला हमने पहले बताया रेडी करके रखा, इसको इसमें ऐड करना चाहिए अभी। இதுலேயே வந்து கொஞ்சம் உப்பும் ஆட் பண்ணிடுவோம். नमक भी इसी में ऐड कर लीजिए मसाला का साथ தேவையான அளவு. இப்போ பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் காடா வச்சா இதில் நம்ம வந்து இந்த அரைச்சோம் பாருங்க, तो तका जो टमाटर और प्याज को जो पीजे पीसा था उसको जो धो के रखा ये पानी, அந்த இந்த தண்ணி மிக்சியோட தண்ணி, நம்ம அரைச்ச தண்ணி இதை ஆட் பண்ணிடுவோம்.
அவ்வளோதான். இந்த மசாலாக்காக, ஏன்னா மசாலா கரையணும் இதாகணும்ல. இந்த மாதிரி கொஞ்சம் கிரேவி டைப்பில் கொஞ்சம் கெட்டியாக இருக்கட்டும். நான் ஆக்சுவலி அந்த மசாலா கெட்டியாக இருக்கணும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன், அது கொஞ்சம் இருங்கட்டும். அதனால் இதை கொஞ்சம் மூட விட்டு வேக விடுவோம். इसको थोड़ा गर्म होने तक, मतलब अच्छे से पानी डाला ना, थोड़ा गर्म होने तक थोड़ा ढक के पकाएंगे। இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிழங்கு கிழங்கு மசாலாலாம் வெந்துக்கிட்டு இருக்கு, எல்லாம் ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இனி நம்ம அந்த இறால் இறாலை போடணும். ये सब रेडी हो गया। ये झींगा डालना है अभी, देखते। वाह, இங்கே பாருங்க எப்படி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும், அதுதான். இங்கே பாருங்க इस तरह तेल बाहर आना उसमें। वाह, இப்போ இந்த இறாலை வந்து அள்ளி இதில் போடுங்க அப்படியே. ये झींगा को इसमें डाल दीजिए। उसके बाद இப்போ இறால் போட்டாச்சு, झींगा डाल दिया। इसको अच्छा से मसाला का साथ मिक्स करिए। இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அதோட நீ இறால் வேகிறது மட்டும்தான். கிழங்கெல்லாம் வெந்துருச்சு, நம்ம ரெடி ஆச்சு. இதை கொஞ்சம் மூடி போட்டு கொஞ்சம் வேக விட்டுருவோம்.
பார்த்தீங்கன்னா இறால் ரெடி ஆயிடுச்சு.
थोड़ा லாஸ்ட் ஃபினிஷிங் पकने दीजिए।
देखिए ஜிங்கா ரெடி हो गया பாருங்கள். அங்கே.
வாவ், பாருங்க செம்மையாயிருச்சு. இறால் வந்துருச்சு, ஜிங்க கிழங்கெல்லாம் வந்துருச்சு சூப்பராக. இங்கே பாருங்க. இப்போ இதில் வந்து கார்னிஷ் பண்ண லாஸ்ட்டு அப்படியே கொத்தமல்லியை லைட்டாக தூவி விட்டு ஃபினிஷிங் பண்ணிடுவோம். அவ்வளோதான், இறால் ரெடி. देखिए झींगा का கிரேவி ரெடி हो गया. தொக்கு தான் செஞ்சேன், கொஞ்சம் நான் தண்ணி ஊற்றிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், இருந்தாலும் பரவாயில்ல, சூப்பராக இருக்குது. இது மாதிரி சிட்டு வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படின்னா சுவையான இறால் ரெடி. டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா எப்படி இருக்குன்னு. பா, கொதிக்க கொதிக்க இருக்கு. ம், பர்ஃபெக்ட்ங்க, बहुत बढ़िया है। आप लोग घर में बना के देखिए, கமெண்ட் करिए। அருமையாக இருக்குது. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களோட S Kumar Andaman channel. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.